ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எஸ், Thalaivar நூற்றி எழுபத்தி மூணு ஒரு ரெண்டு நாட்களாக இதுதான் talk of the industry India முழுக்கவே. நான் கொஞ்சம் லேட் தான், பட் லேட்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நாட்கள் நிறையா பேர்கிட்ட கேட்டு சரியாக என்ன ரீசன் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். இந்த ரெண்டு நாட்கள் நிறையா கதைகள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரஜினி சார் ஒன்லைன் கேட்டார், ஓகே சொல்லிட்டாரு. பட் பவுண்ட் பண்ணிட்டு வரும்போது கதை அவருக்கு பிடிக்கல, இல்லை டிஸ்கஷனில் வந்து கமல் சாருக்கு இந்த கதை பிடிக்கல அப்படின்னு நிறையா பேர் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதுவும் உண்மை இல்லை. ஆக்சுவலி முதலே கதை சொல்லியாச்சு, ரெண்டு பேருக்குமே கதை பிடிச்சிருச்சு, எல்லாம் ஓகே. ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ப்ரொடக்ஷன் விஷயம் அப்படின்னா, இப்போது கமல் சார் ஒரு தயாரிப்பாளர், சுந்தர் சி சார் வந்து இந்த ப்ராஜெக்டில் ஒரு இயக்குனராக வராரு. ஆனால் இதுக்கு முதல்ல ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா சுந்தர் சி சார் வந்து கமிட் பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்டும், இயக்குனராக கமிட் ஆகிற எல்லா ப்ராஜெக்ட்லையும் அவரும் கோ ப்ரொடியூசராக உள்ளே இருப்பார். மெயின் ப்ரொடியூசர் இருப்பாங்க, கோ ப்ரொடியூசராக இவரும் உள்ளே வருவார். கைண்ட் ஆஃப் எப்படின்னா, கைண்ட் ஆஃப் இல்லை, ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் படம் பண்ணி தருது. ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க, மொத்த ஃபண்டும் சுந்தர் சி சார் வாங்கிடுவார், அவர் ஒரு படம் பண்ணி கொடுப்பார் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே. ஸோ இந்த ஸ்டைல் வந்து கமல் சார் ப்ரொடக்ஷனில் நடக்காது. கமல் சார் எயிட்டிஸ்லேருந்து படம் பண்ணிகிட்ருக்காரு, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும்ல. ஸோ இதில் தான் பிரச்சனைன்னு நான் கேள்விப்பட்டேன். பிரச்சனை இந்த சென்ஸ் லைக் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல. கமல் சார் ப்ரொடக்ஷன் கம்பெனி சைட்லையும் சுந்தர் சி சாருக்கும் ஒத்து வரல. சுந்தர் சி சாருடைய ரீசன்ட் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரண்மனை த்ரீயாக இருக்கட்டும், அரண்மனை ஃபோராக இருக்கட்டும், கேங்ஸ்டர்ஸ் கேங்கர்ஸ், அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ மூக்குத்தி அம்மன் டூ பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ மூக்குத்தி அம்மன் டூ வரைக்குமே சுந்தர் சி அவர்கள் வந்து இயக்குனர் மட்டும் இல்லை, அந்த ப்ராஜெக்டினுடைய கோ ப்ரொடியூசரும் அவர் தான். So kind of first copy அடிப்படையில் அவர் படம் பண்ணி கொடுத்துட்ருக்கார். இது வந்து செட் ஆகல, ரெண்டு பேருக்குமே செட் ஆகலைங்கிறத நான் கேள்விப்பட்டேன். இதுதான் உண்மையான ரீசன். ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மிட் நைட் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் டிஸ்கஷன் போயிருக்கு கமல் சார் ஆஃபீஸில் இந்த விஷயத்துக்காக, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்காக டிஸ்கஷன் போயிருக்கு, செட்டே ஆகலை. ஆனால் அது என்னென்னா, இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார்னு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கே தெரியாது. என்ன கொஞ்சம் கமல் சார் அண்ட் டீம் வந்து கொஞ்சம் நிதானமாக இந்த அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆனதுக்கப்புறம் ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறமே எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிடலாம். அவங்க ஓகே நம்பியிருப்பாங்க, என்ன இதுக்கு மேலே என்ன ஆயிரப்போகுது, மீன்ஸ் இந்த மாதிரி போகணும்னு எதிர் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அது நடந்துச்சு. ஏன்னா அனௌன்ஸ் பண்ணி ஒரு வாரம் கூட ஆகலை, அவர் டக்குன்னு இந்த மாதிரி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தார், அதை அனௌன்ஸும் பண்ணிட்டார். ஒருவேளை என்ன இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, சுந்தர் சி அவர்கள் வந்து இப்படி அறிவிப்பு அவரே சொல்லாமல் இருந்தால், நான் வந்து ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போகிறேன்னு சொல்லாமல் இருந்திருந்தால் ஏதோ ஒரு வகையில் பேசி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும், மீன்ஸ் சுந்தர் சி வச்சு.
ஸோ அவர் அவசரப்பட அனௌன்ஸ் பண்ணது தான் இப்போ பிரச்சனை. அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் பார்க்க முடிஞ்சது. ரஜினி, ஐ மீன் Thalaivar one one seventy three Rajini sir அடுத்த படம் வந்து இன்னும் அது வந்து ஆனில் தான் இருக்குது, ட்ராப்லாம் இல்லை. ட்ராப் எங்கேயே ஆச்சு? கமல் சார் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரஜினி சார் படம், கமல் சாருக்கு ரஜினி சார் படம் பண்ணி தரதுங்கிறது கன்ஃபார்ம், அவ்வளோதான். அது வந்து அதில் மாற்று கருத்தே இல்லை. யார் இயக்குனருங்கிறது தானே பிரச்சனை. என்னை எத்தான் முதலே சொன்னார் அவர் ஏர்போர்ட்டில் கேட்கும்போது, நான் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து என்னோடய அடுத்த படம் வந்து கமல் தயாரிக்க ரெட் ஜெயண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்க அந்த படத்தில் நடிக்க போகிறேன்னு சொல்கிறார், அவ்வளோதான். என்னுடைய அடுத்த படத்தை அவங்க தயாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்த்திக் சுப்புராஜ்கிட்ட பேசுகிறாங்க, கே எஸ் ரவிக்குமார் சார்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் மறுபடியும் வர முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. யார் உள்ளே வருவாங்கங்கிறது இப்போ வரைக்கும் கேள்விக்குறி தான். ஏன்னா தலைவர் வந்து ஜெயிலர் டூவில் பிஸியாக இருக்கார். பட் பேசிட்டு தான் இருக்காங்க. ரஜினி சாராக இருக்கட்டும் கமல் சாராக இருக்கட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நித்திலனை கூட்டு வர்றது பெட்டர்னு தோணுது. ஏன்னா மற்ற எல்லாருமே பிஸி. கார்த்திக் சுப்புராஜும் பிஸியாக தான் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் இதுக்கு முன்னால் ரஜினி சார் ஒரு சிலர்கிட்ட கதை கேட்டார் இல்லையா? ஸோ அந்த இயக்குனர்லாம் வேறு படங்களில் பிஸியாக இருக்காங்க. பட் நித்திலன் கதை சொன்னார், அது கன்ஃபார்ம். ஒரு வேளை நித்திலனை கூட்டு வர்றது எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். தலைவரோட நூற்றி எழுபத்தி மூணாவது திரைப்படத்தை யார் இயக்க போகிறாங்கங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் மறுபடியும் ஒன்று வரலாம். அது இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்தாலும் வரலாம். வெயிட் பண்ணலாம்.